aaha kalyanam சீரியல்ல இனிய எபிசோட்ல நம்ம சூர்யாவும் மகாவும் நடந்த விஷயத்தெல்லாமே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி இவன் பண்ணுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சூர்யா சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ நம்ம சூர்யாவுக்கு நம்ம மகா தான் ஆறுதலா இருக்கிறாங்க. இந்த பக்கம் என்னடானா நம்ம கோடீஸ்வரி ஐஸ்வர்யா அவங்களும் இதே விஷயத்தை தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க சித்ராதேவி வந்து இப்ப வீட்டை விட்டு வெளியில அனுப்பிட்டாங்க இல்லையா, அவங்க பாட்டுக்கும் ரோட்ல யோசிச்சுக்கிட்டே நடந்து போய்கிட்டே இருக்காங்க. அப்ப கார் வந்து மோதுற மாதிரி வந்து நல்ல வேளை அவங்க நிப்பாட்டிட்டு, ஏமா வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டியா அப்படின்னு வழக்கமான பஞ்சு டைலாக்க பேசி சித்ராதேவியை திட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சித்ராதேவி அங்க ஒரு இடத்துல போய் உட்கார்றாங்க. அந்த இடத்துல போய் பார்த்தீங்கன்னா பிச்சைக்காரங்கெல்லாம் உட்கார்ற இடம். ஸோ அந்த இடத்துல தான் போய் சித்ராதேவி உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க வர்ற ஒரு அம்மா, ஏமா என் இடத்துல வந்து உக்காந்துருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, சித்ராதேவி என்ன செய்யறதுன்னு தெரியாம, மன்னிச்சுக்குமா தெரியாம வந்து உக்காந்துட்டேன், நான் வேணா தள்ளி உக்காந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அங்க வந்து பாத்தீங்கன்னா அனாமிகா வராங்க. அனாமிகா எதுக்காக வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சித்ரா தேவிக்கு ஹெல்ப் பண்றதுக்காக தான் வந்திருக்கிறாங்க. சித்ரா தேவியை அழைச்சிக்கிட்டு போய் தன்னோட வீட்டுல விட்டுட்டு நீங்க இங்கேயே இருங்க, ஆனா எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணணும், எனக்கு வந்து vijay வேணும், எனக்கு vijay மேல காதல்லாம் ஒண்ணும் இல்லை இப்ப, ஆனா அந்த பிரபா கிட்ட நான் தோக்க கூடாது, அதுக்கு மட்டும் நீங்க உதவி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி மட்டும் சொல்றாங்க. அதே டைம்ல இந்த பக்கம் கௌதமுக்கும் வந்து பாத்தீங்கன்னா உண்மை தெரிஞ்சிருச்சு, தன்னோட அம்மாவையும் வீட்டை விட்டு வெளியில அனுப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கான்ஸ்டபிள் வந்து ஜெயில இருக்கிற நம்ம கௌதமுக்கு சொல்லிடுறாப்ல. ஸோ இப்ப என்னதான் பண்ண போறாங்க அப்படிங்கறது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.